தியானம் வந்து நம்ம ஜாதக பலனை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தியானம் அப்படிங்கிறது எல்லோருமே எடுத்துக்கிறது வந்து தவறு கிடையாது. ஆனால் தியானம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணுங்கிற விதியும் கிடையாது. ஆனால் இந்த தியானம் சம்மந்தப்பட்ட வகையில் நீங்கள் பத்து நிமிஷம் தியானம் செய்கிறீங்க, அரை மணி நேரம் தியானம் செய்கிறீங்க, ஒரு மணி நேரம் தியானம் செய்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக ஜாதக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வந்து ஜாதக பலனை மாற்றி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கெடுதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மாற்றி நல்லது கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுக்காது, கொடுக்கவும் முடியாது. ஆனால்
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அப்ப இருந்து இப்போ வரைக்கும் தியானங்கிறது இன்றியமையாததான் நம்ம வாழ்க்கையில அமைஞ்சிருச்சு சார். பெரிய பெரிய நடிகர்கள் கூட தியானத்துல உட்கார்றதை நம்ம பார்க்க முடியுது சார். தியானம் வந்து நம்ம ஜாதக பலனை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, பொதுவாகவே தியானம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. மனுஷ குலத்திற்கு வந்து மானுட சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிகப்பெரிய பொறுமையை அருமையாக கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த தியானத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்தான். அந்த வகையில் தியானம் அப்படிங்கிறது எல்லோருமே எடுத்துக்கிறது வந்து தவறு கிடையாது. ஆனால் தியானம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணுங்கிற விதியும் கிடையாது. ஆனால் இந்த தியானம் சம்மந்தப்பட்ட வகையில் நீங்கள் பத்து நிமிஷம் தியானம் செய்கிறீங்க, அரை மணி நேரம் தியானம் செய்கிறீங்க, ஒரு மணி நேரம் தியானம் செய்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக ஜாதக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வந்து ஜாதக பலனை மாற்றி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கெடுதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மாற்றி நல்லது கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுக்காது, கொடுக்கவும் முடியாது. ஆனால் இந்த தியானம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் கெட்ட பலன் வரும் பொழுது, துக்க நேரங்கள் வரும் பொழுது, கஷ்ட காலங்கள் வரும் பொழுது அதை சமாளிக்கக்கூடிய ஒரு சூத்திரத்தை கற்றுக் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு பொறுமையை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இருக்கிற ஜாதக பலனை மாற்றி சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மையாக தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆக தியானம் அப்படிங்கிறது அவரவருடைய வயசை பொறுத்து, அவரவருடைய மனசை பொறுத்து, அவரவருடைய வேலையை பொறுத்து, அவரவருடைய மனசு குழப்பத்தை பொறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் நல்ல விளக்கமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதாவது சுறுசுறுப்பான உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்த நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரவருக்கு கொடுக்கக்கூடிய கடமைகளை சரியாக செய்யும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய இன்பம் வேறு எதுலேயுமே கிடைக்காது அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காய்ச்சல் தலைவலி அப்படிங்கிறதுக்கு ஊசி போட்டோம்னு வைங்களே, ஊசி போடும் பொழுது நம்ம எவ்வளவு வீரனாக இருந்தால் கூட சில பேர் அந்த ஊசி குத்தும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா தன்னை அறியாமல் கண்ணை மூடிக்குவாங்க. கண்ணை மூடிக்கிட்டால் வழி தெரியாது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதற்காக கண்ணை மூடிக்கிறோம். இந்த பூனை எப்படி கண்ணை மூடிக்கிட்டால் உலகமே இருண்டு போச்சுன்னு நினைக்குது இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்திக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த மாதிரி தியானம் கூட அப்படித்தான். உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை வந்து நீங்கள் வந்து கஷ்டங்களை வந்து கஷ்டப்பட்டு சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தியை அல்லது மன வலிமையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த தியானம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இந்த கஷ்டம் அப்படிங்கிறது எப்படி வந்தாலும் அதை தாங்கிக்கூடிய தகுதியை உங்களுக்கு நீங்களே வளர்த்துக்கக்கூடிய அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. உலகத்தில் வேறு எந்த விஷயத்தையும் எடுத்துக்காம தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு விஷயத்தை உற்று நோக்கக்கூடிய தகுதி தியானத்தில் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் பல விஷயங்களையும் கணிச்சு பல விஷயங்களிலும் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு அதில் வந்து சில விஷயங்களை ஜெயிக்கக்கூடிய தகுதியை வாழ்க்கை அப்படிங்கிற விஷயம்தான் கொடுக்கும். சாதாரணமாக ரோட்டில் போகும்போது பஸ்ஸு வரும், லாரி வரும், தண்ணி லாரி வரும், பாதுகாப்பு இல்லாத ஆபத்தும் வரும். அதற்காக நம்ம ரோட்டில் போகாமல் இருக்க முடியாது. நம்ம ரோட்டில் போனாலும் இத்தனை வாகனங்களுக்கு மத்தியில் நம்ம நல்ல முறையில் போய் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆக இந்த பயணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து யார் யாருக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை பயணங்களை மாற்றிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி வாழ்க்கையில் அப்படித்தான் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி தியானம், பக்தி, ஆன்மீகம், இது எல்லாவற்றுக்கும் மேலே உழைப்பு, களைப்பே இல்லாத உழைப்பு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மதிப்பு அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். எப்படி பார்த்தாலும் எந்த பக்கம் பார்த்தாலும் தியானம் ஒன்று மட்டுமே உங்களுடைய ஜாதக சம்பந்தப்பட்ட பலன்களை மாற்றி அமைக்க முடியாதுங்கிற விஷயத்தை திட்டவட்டமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆனால் சார், இந்திய அளவில் வந்து இந்த நிறைய யோகா சென்டர்ஸ், மெடிடேஷன் சென்டர்ஸ்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக சிவராத்திரி அன்னைக்கெலாம் பூஜையெல்லாம் வந்து பண்ணுறாங்களே சார், அது எதற்காக?
அதாங்க, பல்வேறு விஷயங்கள் இருக்கும் பொழுது பல்வேறு எண்ணங்கள், பல்வேறு சிந்தனைகள் வந்துட்டு இருந்ததுன்னு வைங்களே, இந்த ஆன்மீகத்தை மட்டும்தான் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக அந்த நேரத்தில் இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட தியானங்களை வந்து நமக்கு வந்து உட்புகுத்தக்கூடிய அமைப்பு தான் தியானத்துக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது உலகத்தில் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட குறிப்பிட்ட ஒரே ஒரு விஷயத்தில் உங்களுடைய மனசை நிலைப்படுத்துவது தியானம். அந்த மாதிரி நிலைப்படுத்துவது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தியானத்தில் இருக்குது, பிரார்த்தனையில் இருக்குது, ஆன்மீகத்தில் இருக்குது. நல்ல பசி இருந்துன்னா ரெண்டு இட்லி பார்த்தா அவருக்கு தியானம் வந்துட்டு இருக்குது, அதுலேயே உற்றுநோக்கு சக்தி இருக்குது. ஏன் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட காலம் காலமாக காதல் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும், காதல் பண்ணக்கூடிய காக்கா குருவிக்கு கூட தியானம் அப்படிங்கிற அந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உற்று நோக்கக்கூடிய ஒரு நிலைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. ஆக ஒரு விஷயத்தில் வந்து உங்களை வந்து உண்மையாக ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னா அதற்கு பொறுமை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீ கற்றுக்கணும் அப்படின்னா அதற்கு தியானம் தேவைப்படுது.
அவரவர் அவரவருக்கு கிடைச்ச கடமைகளை சரியாக செய்யும் பொழுது, அவரவருக்கு கிடைச்ச தாய் தகப்பனை வந்து சரியாக கவனிக்கும் பொழுது, தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிற விஷயத்தில் பாசத்தில் இருக்கும் பொழுது அனைத்து விஷயங்களையுமே உங்களுக்கு தியானம் தான். ஒரு விஷயத்தில் வந்து தியானம் அப்படிங்கிறத விட அனைத்து விஷயங்களிலும் தியானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு நீங்கள் செய்யக்கூடிய வேலை அல்லது கடமையில் இருக்குது. அதாவது செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப எந்த செயலை செய்தாலும் அது நல்ல செயல் அப்படிங்கிற நன்மையான விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையான தியானம் ஒவ்வொருவருக்கும் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ரெண்டு பிள்ளையை பெற்ற ஒரு தகப்பன் அந்த பிள்ளையை வந்து தொல்லை இல்லாமல் வளர்த்தாரு, எல்லை இல்லாமல் பாசம் கொடுத்தாரு அப்படின்னா அதுவும் ஒரு தியானம் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. உண்மையான கணவனாக உண்மையான மனைவியாக இருந்துன்னு வைங்களே, அது ஒரு தியானம் அப்படிங்கிறது. உலகத்தில் யாரை பார்த்தாலும் என்னுடைய கணவனுக்கு மேலே அழகு கிடையாது, உலகத்தில் யாரை பார்த்தாலும் என்னுடைய மனைவிக்கு மேலே மங்கையர் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கணவன் அல்லது மனைவிமார்களும் தியானம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆக தியானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லை இல்லாத வார்த்தைகளை சொல்ல முடியும் அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் சொல்லக்கூடிய உண்மை. தியானம் ஜாதக பலனை மாற்றும் அப்படிங்கிற உண்மையாக இருந்தது அப்படின்னா எல்லோருமே கம்முன்னு உட்காந்து தியானம் பண்ணும்போது இந்த வாழ்க்கை வாழ முடியுமா? நீங்களே கேள்வி கேட்குறீங்க. அந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்லாமல் நானும் கம்முன்னு உட்காந்து தியானம் பண்ணுனா நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு தியானம் சம்மந்தப்பட்ட உண்மை புரியுமா அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு நீங்களே யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நம்புவோம் சார். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு நம்புறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.